வணக்கம். சென்னைசைதாப்பேட்டை கல்லூரிகள் இயக்கம் முன்பாக தலித் விடுதலை இயக்கம் சார்பில் நடைபெற இருந்த கண்டன ஆர்ப்பாட்டம் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பேசிய தலைவர் கருப்பையா அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: சைதாப்பேட்டை காவல்துறை அழைப்பின் பேரில் கல்லூரிகள் இயக்குனர் சுந்தரவல்லி ஐஏஎஸ் அவர்களை நேரில் சந்தித்து பேசினோம். அதன் பின்னர் இணை இயக்குனர் ராமன் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய பொழுது அரசு நிதி உதவி பெறும் அனைத்து சிறுபான்மை எஸ்சி எஸ்டி மக்களின் கல்வி வேலைவாய்ப்பிற்கான இடஒதுக்கீடு பற்றி பேசப்பட்டது. திருச்சி பிஷப் ஹீபர் கல்லூரி முதல்வர், செயலாளர் மீது எஸ்சி எஸ்டி வன்கொடுமைகள் தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும். திருச்சி மண்டல கல்லூரிகள் இணை இயக்குனர் டாக்டர் பொன்முத்துலிங்கம் அவர்களை பணிநீக்கம் செய்ய வேண்டும் என்று கூறினார்.
இன்று மாலை ஐந்து மணி அளவில் சைதாப்பேட்டையில் உள்ள கல்லூரி இயக்ககம் முன்பாக தமிழகத்தில் நிதி உதவி பெறுகின்ற அனைத்து சிறுபான்மை கல்வி நிறுவனங்களில் பட்டியல் மற்றும் பழங்குடியின மக்களுடைய இடஒதுக்கீடை முறையாக நடைமுறைப்படுத்த கோரி கண்டனம் ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிட்டிருந்தோம். அதன் அடிப்படையில் சைதாப்பேட்டை காவல் நிலைய ஆய்வாளரும் உதவி ஆணை ஆணையருடைய வேண்டுகோளுக்கிணங்க நேற்று மாலை மூன்று மணி அளவில் இயக்குனர் சுந்தரவல்லி ஐஏஎஸ் அவர்களை நேரடியாக சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் இன்று இணை இயக்குனர் நிதி டாக்டர் ராமன் அவர்களை சந்தித்திருக்கிறோம். அவர்களும் ஒரு வாரத்திற்குள்ளாக எங்களுடைய கோரிக்கைகள் குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்கிற உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார். எழுத்துப்பூர்வமான அறிக்கை தருவதாகவும் ஒப்புக்கொண்டிருக்கிறார். இந்த அடிப்படையில் இன்றைய தினம் நடைபெற இருக்கின்ற அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மாற்றி வைக்கப்படுகிறது. ஒரு வார காலத்திற்குள் முறையாக கல்லூரி கல்வி இயக்ககம் அனைத்து நிதி உதவி பெறுகின்ற சிறுபான்மை கல்வி நிறுவனங்களில் பட்டியல் மற்றும் பழங்குடியின மக்களுக்கான இடஒதுக்கீட்டையும் திருச்சி மண்டல கல்லூரிகளுடைய இணை இயக்குனர் டாக்டர் பொன்முத்து ராமலிங்கம் பணி நீக்கம் குறித்தும் திருச்சி பிஷப்பியர் பிஷப் ஹீப்பர் கல்லூரியினுடைய முதல்வர், செயலாளர் ஆகியோர் மீது வன்கொடுமைகள் தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய கோரியும்.
அதற்கு இணை இயக்குனர் ஒரு வாரத்தில் கடிதம் மூலம் பதில் அளிப்பதாக கூறியதன் அடிப்படையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தவில்லை. பதினைந்து நாட்களுக்குள் நல்ல முடிவு வரவில்லை என்றால் சைதாப்பேட்டை கல்லூரிகள் இயக்கம் முன்பாக இயக்குனர் சுந்தரவல்லி ஐஏஎஸ் அவர்களை பணி நீக்கம் செய்யக்கோரி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அவர் கூறினார். உடன் தலித் கூட்டமைப்பு தலைவர் அன்புதாசன், லோக் ஜனசக்தி மாநில செயலாளர் அம்பேத்ராஜா, தலித் கூட்டமைப்பு மண்டல செயலாளர் மதுரை சேவியர் ஆகியோர் உடனிருந்தனர்.